ஒருவன் வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் சத்துருக்களும் சமாதானத்தோடு படுத்துக்கொள்வார் என்று நீதிமொழிகள் பதினாறு ஏழில் நாம் வாசிக்கிறோம். இதை குறித்து இந்த வேலையை நம்ம தியானிக்கலாம். அநேக நேரம் நம்முடைய மனதில் இவ்வாறாக தோன்றுவதுண்டு, ஏன் சத்துருக்கள் நம்மை ஒடுக்கிறார்கள் என்று, ஏன் அவர்கள் நம்மை சிறுமைப்படுத்துகிறார்கள், ஏன் அவர்கள் நம்மை பலவீனப்படுத்துகிறார்கள், ஏன் அவர்கள் முன்பாக நம்ம தாழ்த்தப்பட்டு போகிறோம் என்று அநேக நேரங்களில் நம் மனதில் இவ்வாறாக சிந்திப்பதுண்டு. வேதம் இவ்வாறாக சொல்கிறது, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால், வேதம் இவ்வாறாக சொல்கிறது, ஒரு வழி கர்த்தருக்கு பிரியமாக இருக்கும்போது சத்துருக்கள் வந்து என்ன பண்ணுவார், நம்ம சமாதானத்தோட படுத்துக்கொள்வார் என்று வேதம் இவ்வாறாக போதிக்கிறது. நம்முடைய வழிகள் தேவனுக்கு முன்பாக செம்மையாக இருக்கும்போது, அவருக்கு பிரியமாக வாழும்போது, கர்த்தர் நம்மை சத்துருக்களின் கையில் ஒப்புக்கொடாமல் எல்லா தீங்குக்கும் நம்மை விலக்கி பாதுகாத்து நம்மை ரட்சிக்கிற தேவனாயிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கர்த்தர் நமக்கு இளைப்பாறுதலை தருகிற தேவனுமாய் இருக்கிறார். நம்முடைய எல்லை எப்போதும் சமாதானம் இருக்கும். ஆனால் நம்முடைய வழிகள் தேவனுக்கு முன்பாக செம்மையாக இல்லாமல், அவருக்கு பிரியமில்லாமல் வாழும்போது கர்த்தர் சத்துருக்களின் கையில் ஒப்பு கொடுக்கிறார். நியாயாதி புஸ்தகத்தில் இதை குறித்து நம் வேதத்தில் நாம் அதிக அதிகமாக நம்ம பார்க்கலாம். எப்பொழுதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகிறார்களோ, எப்பொழுதெல்லாம் கர்த்தரை விட்டு அவர் பின்வாங்கி போய் முரட்டாட்டம் பண்ணுகிறார்களோ, அவர் பிரியமில்லாமல் நடக்கிறார்களோ, அப்போதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் சத்துரு கையில் ஒப்பு கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஜனங்கள் மறுபடியுமாக மனம் திரும்பி தாங்கள் செய்த பாவத்தைக்காக மனம் திரும்பி தேவனை நோக்கி கூப்பிடும்போது மறுபடியும் ஆண்டவர் தம் இரட்சகரை அனுப்பி இஸ்ரவேல் ஜனங்கள் சத்துரு கைக்கு நீங்களாக்குது. அந்த வேத புஸ்தகம் முழுவதுமாக நாம் பார்க்க முடியும். ஏன் தேவன் தமக்கு பிரியமான ஜனங்களை, தம்முடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட ஜனங்களை, தம்முடைய தமக்காக தெரிந்து கொண்ட ஜனங்களை ஏன் சத்துருவின் கையில் ஒப்பு கொடுக்கிறார் என்றால், அவர்களை தேவனுக்கு நேராக சீர்படுத்தும்படி, ஸ்திரப்படுத்தும்படி, அவருக்கு நேராக அந்த ஜனங்களை அவர் பக்கமாக திருப்பும்படியாக, மறுபடியும் இழந்து போன மறுபடியும் அந்த உறவை புதுப்பிக்கும்படியாக கர்த்தர் சத்துருக்களின் கையில் ஒப்பு கொடுத்து நம்மை ஸ்திரப்படுத்தி சீர்படுத்தி அவருக்கு நேராக நடத்துகிறார்.